Hello guys, இன்றைக்கி வந்து நம்ம mini outer tour and garden tour தான் பார்க்க போகிறோம். அப்புறமா கார்டனிங் திங்ஸ் டூர், அவ்வளோதான். இப்போ ஃபஸ்ட்டு வந்து அவுட்டோர் டூர் பார்த்துடலாம். திறந்ததுக்கப்புறம் கேட் இருக்கும், முன்னாடி கேட்டு. அதை திறந்ததுக்கப்புறமா முன்னாடியே ஒரு மேட்டு, அதுக்கப்புறமா இது கதவுக்கு வந்து ஸ்க்ரீன் போட்டிருக்கோம். அதுக்கடுத்து இங்கே வந்து என்ன அப்படின்னா நிறைய செடிலாம் வச்சுருக்கோம். இதெல்லாம் நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எல்லா வீட்லேயும் இருக்க மாதிரி இங்கே ஸ்லிப்பர்ஸு, ஷூஸ்லாம் இருக்கும். அதுக்கப்புறமா இங்கே வந்து சைட் ஃபுல்லாகவே செடி, கொஞ்சம் தான் இடம் இருக்கும் நகர்றதுக்கு. அப்புறம் இங்கே ஜன்னலில் வந்து கலர் கோலமாவு அதெல்லாம் இருக்கும். அதுக்கடுத்து இங்கே ஸ்டாண்டுக்கு கீழே என்ன இருக்கும் அப்படின்னா இந்த கார்டனிங் பண்ணுறதுக்கு டப்பா அதெல்லாம் இருக்கும். அப்புறம் பக்கெட் இருக்குது. அப்புறம் வந்து ஷூஸ்லாம் வந்து நிறைய ஷூ இருக்கிறதுனால அதை வந்து ஒரு அட்டைப்பெட்டியில் போட்டு வச்சுருக்கோம். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம ஒவ்வொரு செடியாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இங்கே இருக்க பெரிய டப்பில் என்ன இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி ஒரு குச்சி வச்சு நட்டு வச்சுருக்கோம். இது ரொம்ப வந்து வெயில் படாமல் இருந்து ஒரு மாதிரி இதாகிடுச்சு, வாடிடுச்சு. அதனால் அதை வந்து தனியாக வெயில் படுற மாதிரி வச்சுருக்கோம். அதுக்கடுத்து இந்த பூ வந்து இந்த டப்புலேருந்து வருது. இதில் வந்து ஒரு செடி இருக்குது. இந்த மாதிரி ஒரு இதோட நேம்ஸ்லாம் எனக்கு அவ்வளோக்கு தெரியாது. நான் வேணால் மேலே பாருங்கள், நான் டெக்ஸ்ட் பண்ணி போடுறேன். அதுக்கடுத்து இந்த டப்பில் வந்து என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இதில் வந்து ஒரு நாலு வந்து தண்டு மாதிரி இருக்கு இல்லையா, அதில் ரெண்டு வந்து இது ரெண்டுமே நாலுமே ஒரே செடி தான். பட் வந்து கலர் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக வரும். ரெண்டு இதில் வந்து ரெட் கலரில் இப்போ இந்த பூ பிச்சு காமிக்கிறேன் பாருங்களேன். இது பார்த்தீங்களா ரெட் கலரில் இருக்குது, பூவுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கா. இதே மாதிரி பர்பிள் கலரில் இந்த ரெண்டு தண்டுலேருந்து வரும். இது வந்து கலர் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஆனால் ஒரே செடி தான். இந்த மாதிரி சீட் போட்டு தான் வளர்த்ததுனால என்னென்ன கலர்னு தெரியாமல் போட்டதுனால இந்த மாதிரி வந்தது. இது பார்த்தீங்களா பர்பிள் கலரு. இது வந்து இந்த சங்குப்பூலாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியே இருக்குது. ஆனால் இது சங்குப்பூ கிடையாது. இந்த மாதிரி ஒரு பர்பிள் கலர் ஃப்ளவரும் இந்த மாதிரி பெட்டல்ஸ்லாம் பாதி இந்த மாதிரி தான் இருக்குமா. பர்பிள் கலரும் ரெட் கலரும் இலை வந்து இந்த மாதிரி தான் இருக்கும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் இங்கே ஒரு ரோஸ் இருக்கு இல்லையா, இது வந்து நான் காட்டுறேன் எங்கேருந்து வருதுன்ட்டு. அதுக்கடுத்தது இங்கே பார்த்துட்டோமா. அதுக்கடுத்து இங்கே ஒரு டப்பு இருக்குது. இதுவுமே எனக்கு என்னன்னே தெரியாது. இது வந்து ஒரு குட்டி செடி. அப்புறம் இது வந்து இந்த மாதிரி ஒரு செடி. இது பேர் தெரியாது, ஆனால் நான் மேலே வந்து நேம் கொடுக்குறேன். இது வந்து வெறும் டப்பா தான் இது. அதுக்கடுத்து இதில் நான் என்ன இருக்குன்னு காட்டுறேன். இது வந்து இந்த மாதிரி ஒரு கொடி மாதிரி வருது, இல்லை பெருசாக மொத்தமாக ஒரு பால் மாதிரி வருது. இதுவும் என்னென்னு தெரியாது. அதுக்கடுத்து இந்த கூடை பெரிய கூடை இருக்கு இல்லையா, இதில் வந்து இந்த மாதிரி ஒரு செடி நல்லா பெருசாக வந்திருக்கு. ஒரு 8-9 இருக்கும். இந்த மாதிரி தனித்தனியாக வந்து வச்சுருக்காங்க. இது எல்லாமே வந்து சீட் போட்டு வளர்த்தது தான்.
செடியாவோ இல்லை வந்து பூவாவோ வாங்கி வளர்த்தது கிடையாது. அதுக்கடுத்து இதுதான் அந்த டப்பு ரோஸ், ஒரு பன்னீர் ரோஸ் மாதிரி இருந்தது இல்லையா, அது இங்கேருந்து தான் வருது. இந்த மாதிரி ஒரு கம்பி வச்சு வளைச்சி அதை வந்து செடி எங்கே வந்து எது வரைக்கும் வந்திருக்கு பார்த்தீங்களா. இது வந்து இன்றைக்கி காலையில் மார்னிங்கே எடுத்ததுனால ஒரு ஃப்ளவர் பூத்துருக்கு. இதுக்கப்புறம் நிறைய சின்ன சின்ன மொட்டுமே இருக்குது. அதுக்கடுத்து அதுக்கு பின்னாடி வந்து இந்த மாதிரி ஒரு டப்பில் வந்து இந்த மாதிரி ஒரு செடி இருக்குது. இந்த மாதிரி இருக்குது. இது கொஞ்சம் மருந்து போட்டிருக்கிறதுனால இந்த மாதிரி ஒரு மாதிரி இருக்குது. பார்த்தீங்களா அந்த ரோஸ் செடியில் மொக்கெல்லாம் எப்படி இருக்குன்ட்டு நிறைய இருக்கும். நல்லா வெயில் அடிக்கும் போது பார்த்தா இப்படி தான் இருக்கும். அதுக்கு அடுத்தது கீழே இதுதான் வந்து இது பேர் வந்து ஹோலி ஹுக்ஸு. அதுக்கு அடுத்தது இது வந்து டேபிள் ரோஸு, சின்னதாக ஒரு பக்கெட்டில் இருக்குது. அதுக்கடுத்து இது வந்து என்ன அப்படின்னா சாமந்தி தான். டிஃப்ரெண்ட் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு எல்லோ ப்ரௌனிஷ் கலரில். இது மாதிரி நிறைய மொக்க வச்சுருக்கு. எல்லாமே பூத்ததுக்கப்புறம் நான் ஷார்ட் வீடியோவில் போடுறேன். நிறைய மொக்கு வச்சுருக்கு. அதில் ஒன்றே ஒன்று மட்டும் லைட்டாக பூத்துருக்கு. இன்னும் நல்லா ஃபுல்லாக பூ பூக்கும்னு நினைக்கிறேன். இது நல்லா நிறைய வந்திருக்கு இலையெல்லாம். இந்த சாமந்தி செடிக்கு பக்கத்தில் வந்து ஒரு சின்ன பக்கெட் மாதிரி வச்சு, இதுவும் என்ன ஃப்ளவருன்னு எனக்கு தெரில, இந்த மாதிரி ஒரு கிழங்கு மாதிரி வச்சு வந்திருக்கு. ஆனால் இது வந்து நாங்கள் வாங்கினது தான். அதுக்கடுத்து இது வந்து இது நல்லா பெரிய செடி மாதிரி வந்திருக்கு. இது என்ன செடின்னு தெரில. அதுக்கடுத்து பக்கத்தில் வந்து கத்தாழை, இது வந்து நல்லா தண்டு, இது பார்த்திங்களா வேர் எவ்வளோ பெருசு இருக்குன்ட்டு. கத்தாழை சின்னதாக வந்திருக்கு. அதுக்கு பின்னாடி ஒரு பக்கெட் இருக்குல்லையா, அதில் என்ன இருக்குது அப்படின்னா மணி பிளான்ட்டு. நல்லா இது நல்லா இந்த மாதிரி கீழாக இறங்கி அப்படியே ஃப்ளோ ஆகி வர மாதிரி நல்லாயிருக்கு. நல்லா வளர்ந்துருக்கு, க்ரீனிஷாக வேறு இருக்குது. அதுக்கடுத்து மேலே கொஞ்சம் ஹேங்கிங் பண்ணியிருக்கோம். ஹேங்கிங் பாட் மாதிரி ஒன்றே ஒன்று இருக்குது. இதில் என்ன இருக்குது அப்படின்னா இதுலேயுமே மணி பிளான்ட் தான் இருக்கும். நல்லா ஒரு சைட் ஃப்ளோ ஆகி வர மாதிரி நல்லா அழகாக வளர்ந்துருக்கு. இந்த மாதிரியாக இதை வந்து நாங்கள் கொடி நல்லா ஜன்னலில் நல்லா சுற்றி விட்டா, விண்டோவில் நல்லா சுற்றி விட்டால் நல்லா இருக்குமே நினச்சிட்டு நாங்கள் இந்த மாதிரி கொடி கட்டி விட்டுருக்கோம். அவ்வளோதான். அதுக்கடுத்து நான் ஹோலி ஹுக்ஸுன்னு சொன்னேன் இல்லையா, அந்த பக்கெட்டு. இதில் வந்து இது ஒன்று பேர் மட்டும் தான் எனக்கு தெரியும், மீதி எதுவுமே எனக்கு தெரியாது. இந்த மாதிரி தான் இது இலை இலை இருக்கும். ஆனால் இதில் ஒரே என்ன ஸ்பெஷல் அப்படின்னா ஒரே ஒரு செடி தான். நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்ததில் வந்து 4 தண்டு வரும், அதில் ரெண்டு ரெண்டு செடி வந்து ரெண்டு ரெண்டு கலர். ஆனால் இது எப்படின்னா ஒரே செடி தான், ஒரே ஸ்டிக்கில் தான் வளரும். ஆனால் 2 கலர் வரும். பார்த்தீங்களா, இது ஒரு கலராக, இன்னொரு கலர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டார்க்காக இருக்கும். நான் உங்களுக்கு தனியாக எடுத்து காமிக்கிறேன். இது வந்து லைட் பர்பிளில் இருக்கா, இன்னொரு கலர் வந்து இதை விட கொஞ்சம் டார்க்காக இருக்கும். ஆனால் இது வந்து மார்னிங், இது வந்து ஹோலி ஹுக்ஸா இல்லை morning glory, sorry morning glory.
இது வந்து மார்னிங்கில் மட்டும்தான் நல்லா விரிஞ்சிருக்கும். இது நான் வந்து இந்த வீடியோ கொஞ்சம் வெயில் அடிக்கும்போது எடுத்ததுனால கொஞ்சம் சுருங்கிருச்சு. பார்த்தீங்களா, ரெண்டு கலர் இருக்குது. ஒன்று வந்து டார்க்கு, ஒன்று வந்து லைட்டு. இது மார்னிங்கில் மட்டும்தான் இருக்கும் நல்லா. அப்புறமா வெயில் பட்டதும் என்ன ஆகும்னா, இங்கே பார்த்தீங்களா மேலே பாருங்கள் ஒரு மொக்கு மாதிரி இருக்கா. இதை நான் கை வச்சோடனே அப்படியே கையில் விழுந்துருது. நல்லா சுருங்கி இந்த மாதிரி ஆகிடும். அப்புறம் அதுவே விழுந்துடும். அப்புறம் மறுபடியும் அடுத்த நாள் காலைல பார்த்தோன்னா இந்த மாதிரி பூத்திருக்கும். அவ்வளோதான். இது பேர் மார்னிங் க்ளோரி, நான் தப்பாக சொல்லிட்டேன். இப்படியே வந்து சுருங்கிடும். அவ்வளோதான். வெளில இருக்க அவுட்டோர் கார்டனிங் டூர் அவ்வளோதான். இதுக்கப்புறம் இன்னும் செடி இருக்குது. இது வந்து பின்னாடி வீட்டுக்கு பின்னாடி வந்து கொஞ்சம் செடி வச்சுருக்கோம். இதுவுமே வந்து சாமந்தி. நான் முன்ன வெளில காட்டினேன் பார்த்தீங்களா, அதுலேயே இது வந்து எல்லோ கலரு. இதுக்கு முன்னாடி பூத்துருக்கு, ஆனால் இப்போ பூக்கலை. அதுக்கடுத்தது இங்கே இது வந்து என்னென்னா அன்னாச்சி பழம். இது நாங்கள் வந்து சும்மா வெட்டிட்டு போட்டோம். ஆனால் அது வந்து நல்லா செடி மாதிரி பெருசாக வந்துருச்சு. அதுக்கடுத்து இது லோட்டஸ். இதில் வந்து நல்லா கப்பீஸ்லாம் நிறைய இருக்குது. இங்கே பார்த்தீங்களா மேலே ஓடுது. ஒவ்வொரு தாமரை இலையும் இவ்வளோ பெருசு இருக்குல்ல. நான் தண்ணி ஊற்றுறேன் பார்த்தீங்களா, நிற்குதா? நிற்கவே இல்லை. நல்லா வழுக்கிட்டு வழுக்கிட்டு போடும். நான் வந்து லோட்டஸை பூ பூக்கும் போது நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அதுக்கு பக்கத்துலேயே வந்து மேலே வந்து தொட்டி இருக்கும். அதுக்கு மேலேயும் கொஞ்சம் வச்சுருக்கோம். இதுவுமே ஹேங்கிங் பாட் தான். இதில் வந்து நல்லா இப்போ தான் வந்து கொஞ்சம் சீட்ஸ்லாம் போட்டிருக்கனால முளைக்கிறதுனால நாங்கள் கீழே வச்சுருக்கோம். இது வந்து இந்த மாதிரி ஒரு செடி. இது என்னன்றது நான் நேம் போடுறேன். அப்புறம் இது வந்து ஒன்று. இது எல்லாமே வந்து கொக்கோ பீட்டில் தான் போட்டிருக்காங்க. இது வந்து கீரை. நம்ம இப்பிலாம் வாங்கினா எக்ஸ்ட்ரா வந்து ஒரு ஃப்ரீ பேக்கெட் கிடைக்கும் இல்லையா, அதில் வந்து ஸ்பினாச் சீடு அந்த மாதிரிலாம் வரும்ல, அது போட்டோம். நல்லா எவ்வளோ வளர்ந்துருக்கு பார்த்தீங்களா. அதுக்கு அடுத்தது வந்து அதில் கொஞ்சமாக ஒரே ஒரு சின்ன கொத்தமல்லி வந்தது. அதுக்கு அடுத்தது வந்து நம்ம கார்டனிங் திங்ஸ் பார்க்கலாம். இது வந்து வெர்மி கம்போஸ்ட்டு. நான் இங்கே எல்லாமே எடுத்து வச்சிட்டேன். இது வந்து 5 kg vermi compost. ஆனால் இதுக்கு முன்னாடி எங்கள் அம்மா வந்து ஒரு எப்படியும் ஒரு இந்த இதே கம்பெனி இதே பேக்கெட்டில் வந்து ஒரு 5 பேக்கெட் 5 5 kgயாவது வாங்கியிருப்பாங்க. அதாவது ஒரு 25 kgs வாங்கியிருப்பாங்க. இப்போ மறுபடியும் ஆர்டர் பண்ணி வாங்கினது தான் இது. அதுக்கடுத்து இது ஒரு ஃபெர்டிலைசர் தான். இந்த மாதிரி ரோஸ் செடிக்கெலாம் போடுறதுக்கு ஒரு சின்ன ஃபெர்டிலைசர் பாக்ஸ் வச்சுருக்காங்க. இது வந்து ரோஸ்க்கு போடுவாங்க, அப்புறம் சாமந்தி இந்த மாதிரி எதுக்கு வேணால் போடுவாங்க. எதுக்குன்னே தெரியாது. ஆனால் நான் வந்து சும்மா காட்டிகிட்ருக்கேன். ஆனால் எங்கள் அம்மா தான் எல்லாமே இதெல்லாம் பண்ணுவாங்க. அதுக்கடுத்தது வந்து இது வந்து என்ன அப்படின்னா, அப்புறம் இந்த பாக்ஸில் என்ன இருக்குன்னா, இது ஏதோ ஒரு ஃபெர்டிலைசர் தான் நினைக்கிறேன். என்னன்னு தெரில. பால் பாலாக இருக்குது, தெரியல. இது வந்து ஒரு ஃபெர்டிலைசர் தான் நினைக்கிறேன். இந்த மாதிரி தான் இருக்குது. Black colour grey colour கலந்த மாதிரி. அவ்வளோதான். இப்போது இது வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி எங்கள் அம்மா எல்லா டப்பாலையும் போட்டு வச்சுருக்காங்க. அதுக்கு அடுத்தது வந்து இந்த மாதிரி ஒரு டப்பா. இதில் வந்து ரோஸ் ஃபெர்டிலைசர் இருக்கு இல்லையா, அதுதான் போட்டிருக்காங்க.
இது வந்து எப்படி இருக்குன்னா ஒரு சாயில் மாதிரி தான் இருக்குது. நல்லா ஒரு மணல் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி தான் இருக்குது. நீங்களே பாருங்கள். ஆனால் ஸ்மெல் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது, அவ்வளோதான். அதுக்கடுத்து இது வந்து இந்த பாக்ஸில் இருக்கா. அதுக்கடுத்த பாக்ஸில் என்ன இருக்குன்னு பார்க்கலாமா? இதில் வந்து என்ன இருக்குது அப்படின்னா சீட்ஸு. இந்த ஃப்ளவர் சீட்ஸ்லாம் நம்ம ஆல்ரெடி வந்து அன்பாக்சிங் போட்டிருப்போம். அதோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். என்னென்ன ஃப்ளவர் சீட்ஸ் இருக்குன்றதையும் கொடுத்துருப்போம். இப்போ நான் சும்மா அப்படியே உங்களுக்கு காட்டுறேன் எதில் இருக்குன்னு மட்டும். இதில் வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய பேக்கெட்டில் வந்து தனியாக ஒரு பிளாக் கலர் சீட் மாதிரி இருக்குது. இது என்ன சீடுன்னு தெரில. இதுவுமே நான் அவங்க வந்து அன்பாக்சிங் வீடியோ போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி சீட்ஸ் மட்டும் தனியாக போட்டிருப்போம், என்னென்ன சீட்ஸ் நேம்லாம் நம்மக்கிட்ட இருக்குன்ட்டு. இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தி தான், கொஞ்சம் இல்லை ரொம்பவே லென்த்தி தான். இருந்தாலும் மறக்காமல் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கடுத்தது வந்து இந்த பாக்ஸில் என்ன இருக்குது அப்படின்னா இது வந்து நீம் ஃபெர்டிலைசர்னு நினைக்கிறேன். இதுவுமே வந்து அதே மாதிரி ஒரு மணல் மாதிரி தான் இருக்கும். நீம் கேக் பவுடருன்னு இருக்குது. இது வந்து இது வந்து நம்ம அதே டப்பாவில் போட்டு வச்சிடலாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா லோட்டஸ் பிளான்ட் இருக்கு இல்லையா, அதுக்கான ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசரு. இந்த மாதிரி ஃபெர்டிலைசர்ஸ் தான் நிறைய இருக்கும். இது வந்து ஒரு லிக்விட் மாதிரி இருக்குது இந்த மாதிரி ஒரு பேக்கெட்டில். அதுக்கடுத்தது இந்த மாதிரி ஒரு கார்டனிங் திங்ஸ் இருக்கு இல்லையா, இது இந்த மாதிரி ஒரு ஃபனல் வச்சுருக்காங்க. அதுக்கடுத்து இந்த சிமெண்ட்லாம் கொத்துவாங்க இல்லையா, அது வச்சுருக்கோம். அதுக்கடுத்து அதே இதில் பெரிய சைஸு, கொஞ்சம் பெருசு, கொஞ்சம் இல்லை ரொம்பவே பெருசு தான் அது இருக்குது. அதுக்கடுத்தது இந்த கத்தி, சின்ன கத்தி இருக்குது. அதுக்கப்புறம் சிசர் நாங்கள் முன்னாடியே காமிச்சிட்டேன். அதுக்கடுத்து இந்த மாதிரி மண்ணெல்லாம் வந்து அந்த நிறைய தேங்காய் நார்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் இப்படி நல்லா இப்படி பண்ணுறதுக்கு. அதுக்கடுத்து இந்த மாதிரி ஒரு இது கரண்டி. அதுக்கடுத்து மண்ணள்ளி போடுறதுக்கு ஒரு இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் மாதிரி இருக்குது. இது ஸ்பூனாக என்னன்னே தெரில. அவ்வளோதான் இதில் இருக்கும். அதுக்கடுத்து முக்கியமானது கொக்கோ பீட்டு. இது வந்து ஒரு நம்ம ஆல்ரெடி அன்பாக்சிங் வீடியோ போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். அந்த கொக்கோ பீட்டு தான் நல்லா உடச்சி நல்லா தண்ணி ஊற்றி நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கோம். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நல்லா இந்த மாதிரி நல்லா ப்ரௌன் கலரில் செம்மையாக இருக்குது. இது வந்து ஒரு 10 கேஜிக்கு மேலே நிறைய இருந்திருக்கும். இப்போ கொஞ்சம் அந்த சாக்குலையே பாதி தான் இருக்குது. அவ்வளோதான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அதுக்கடுத்து நான் வந்து எங்கள் வெளில வந்து இந்த அவுட்டோர் இருக்கு இல்லையா, அதோட நைட் வியூ பார்க்கலாமா? இப்படி தான் இருக்கும். பாய்.